நீண்ட இடைவெளிக்கு பிறகாக, ஒரு மாத இடைவெளிக்கு பிறகாக மீண்டும் வந்து தமிழக பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டிருக்கு இன்று.
ஆமாம், குழந்தைகள்லாம் ரொம்ப சோகத்தோட பள்ளிக்கு போனதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. செய்திகளில் வர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நிறைய இடங்கள்ல குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போக மறுக்கிறாங்க. அதுலேயும் ஃபஸ்ட் டைமாக போவாங்களே, இப்போ தான் எல்கேஜி ப்ரீகேஜிலாம் சேர்ப்பாங்கல்ல, அந்த குழந்தைங்கள்லாம் ரொம்ப அழுகுறாங்க. அம்மா விட்டுட்டு போகாதீங்கம்மா அப்படின்னு அழுகுறாங்க. அதெல்லாம் பார்க்க உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு போய் தானே ஆகணும்.
நானா சிரிச்சுக்கிட்டே போயிருக்கேன்.
அப்படி ஆக மாட்டியா?
அழ மாட்டேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச வாத்தியார்கள் அந்த மாதிரி.
ஏண்டா சரி, அது அதுக்கப்புறம்ப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலில் சேர்க்கும் போது எப்படி போனேன்?
சிரிச்சுக்கிட்டு தான் போனேன்.
அப்போ தான் வாத்தியார் யாருன்னே தெரியாது, அப்புறம் எப்படி சிரிச்சுட்டு போனேன்?
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ?
எல்லா பாயிண்ட்டு தான்.
ஆ தெரியல என்னன்னு.
என்னன்னா, எனக்கு புது விஷயம் எனக்கு கற்றுக்கும் போது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும் சின்னதுலேருந்து. ஏதோ புது விஷயம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு
சரி எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க போவோம் அப்படின்னு போயிட்டேன்.
போகிறோம் அப்படின்னு வந்து போனேன்.
ஓகே.
அப்படியாக நான் என்னுடைய பள்ளி காலங்களை பின்னோக்கி ஓட்டி பார்க்கிறேன்.
ம் ம்
சரி ரைட்டு. மு க ஸ்டாலின் அவர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கார்.
நல்லபடியாக போய் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறா.
படிச்சுட்டு வாங்க. கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளி திரும்பும் குழந்தைகள் அனைவருக்கும் இக்கல்வியாண்டு இனிதே அமைய வாழ்த்துகிறேன்.
ம்
பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் மீண்டும் வகுப்பறைக்குள் அடியெடுத்து வைக்கும் மாணவ செல்வங்களின் மனநிலை, உடல்நிலை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வாசிப்பிலும் விளையாட்டிலும் மாணவர்களுக்கு ஊக்கமூட்டி மகிழ்ச்சியோடு இருக்கும்படி பார்த்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் அவர்கள் டேக் பண்ணியிருக்காரு. டிஎன் ஸ்கூல் அவங்கள வந்து டேக் பண்ணியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஓகே, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, அதே போல் இன்னும் இருக்கா?
இருங்க இருங்க, இதில் ஒன்று டீகோட் பண்ணணும்ல.
ம் என்ன டீகோட் பண்ணுறீங்க?
மனநிலை, உடல்நிலை ஆகியவற்றில் கவனம் செலுத்தணும் ஆசிரியர்கள்.
ம்
மாணவர்கள் கரெக்டாக இருக்காங்களா என்னன்னு பார்த்துக்கோங்க கொஞ்சம். வாசிப்பிலும் விளையாட்டிலும் மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்தணும். எங்கே பிடி பீரியட் வந்தாலே மேக்ஸ் டீச்சரு, சயின்ஸ் டீச்சர் வாங்கிக்கிறாங்க. இதில் எங்கே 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 முதலமைச்சர் தான் சொல்கிறாரே தவிர பள்ளிக்கல்வித்துறை செய்ய மாட்டாங்களே.
ஆமாம், இதை வந்து முன்னாடியே உதயநிதி அவர்கள் ஒரு பள்ளிக்கு போயிருக்கும் போது அவங்ககிட்ட சொன்னாங்க.
ம்
ஏன்னா ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் வேலை இல்லையா, அவர் வந்து சொல்கிறார் நல்லா விளையாடுங்க, ஏதாவது ஸ்போர்ட்ஸ் மீட்லாம் வந்தால் போங்க அப்படின்னு சொல்லும்பொழுது கேட்குறாங்க, சார் எங்கே சார் இருக்கிறதே வாரத்துக்கு ஒரே பீரியட் தான், ஒரு நாளைக்கு ஒரு பீரியட் இல்லை, எத்தனை ஒரு பீரியடு, வாரத்துக்கே ஒன்று தான் பிடி அப்படின்னு எழுதியிருப்பாங்க, ஃபிசிக்கல் எஜுகேஷன் அப்படின்னு.
பிடி ம் வாரத்துக்கே ஒன்று தான் பிஇடி. ம்
அதையும் வந்து மேக்ஸ் மிஸ்ஸோ சயின்ஸ் மிஸ்ஸோ எடுத்துப்பாங்க. இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படி கேட்கும்பொழுது உதயநிதி ஸ்டாலின் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அப்படிலாம் எடுக்காதீங்க, பிள்ளைங்க விளாட விடுங்க, அதனால் இனிமேல் கொஞ்சம் விளாட விடுவாங்க அப்படின்னு நம்பலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே ஒரு மெயில் அனுப்பிடுங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு.
மெயிலில் எழுத தெரியுமா? ரெண்டாவது கிளாஸ் ரெண்டாவது படிக்கிறவனுக்கு
ஏன் என்ன என்ன ஏன் ரெண்டாவது படிக்கிறவனுக்கு மட்டும் தான் பிடி பீரியடு வந்து பறி போகுதா? பத்தாவது படிக்கிறவனுக்கு போகுது இல்லை?
ரெண்டாவது படிக்கிறவனுக்கு பறி போகாது.
ம்
ஒன்பதாவது ஆரம்பிச்சிச்சுன்னா போதும். டேய் பத்தாவது அடுத்த வருஷம் என்னடா வாழ்க்கை மாறுற வருஷம்டா, அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வாழ்க்கை மாறிடும் அப்படிதான் சொல்லுவாங்க.
பறி போகாது. அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தானே. ஓ பத்துக்கு அப்புறம் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பன்னெண்டுக்கு அப்புறம் மாறுமாங்க. அப்போ மாறாது, காலேஜ் முடிச்சா மாறுமாங்க.
காலேஜ் முடிச்சு.
காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான்டா ரியல் வாழ்க்கையே இருக்கு. அப்போ இவ்வளோ நாள் எங்களை ஏமாத்தி இருக்கீங்க.
ஓகே. இன்னொரு பக்கம் தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
என்ன அப்படின்னா, அவர் மாணவர்களை பாராட்ட போகிறார்.
ஆமா.
போன வருஷம் பாராட்டினார் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த வருஷம் பாராட்ட போறாரு. பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது வகுப்புல வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்கள எல்லாரையும் வந்து கூப்பிட்டு அவருக்கு பரிசுகள் கொடுத்து வாழ்த்த போகிறார்.
பரிசுகள் கொடுத்து திருவான்மியூர்ல ஒரு மண்டபத்துல வச்சு விழா வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். எஸ், அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன?
இல்ல ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன்.
என்ன?
இந்த அன்னியன் படத்துல வந்து விக்ரம் உட்காந்துருப்பாரு, இங்க விவேக் இருப்பாரு. என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா.
லவ் லெட்டர் எழுதுற மாதிரி ஒரு சீன் வரும் இல்லையா?
ஆமாமா, லவ் லெட்டர். ஆமாமா. என்ன எழுதிட்டு இருக்கீங்க? லவ் லெட்டர் மே கம்மிங் தேவையில்லை அப்படின்வாங்க.
அடுத் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார்ல, இதை வச்சு ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா விவேக் கேட்குறாரு, அடுத்த வாழ்த்து யாருக்கு எழுதுறீங்க? என்னுடைய ஃபேன்ஸுக்கு, ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு ஸ்கூல் ஓப்பனிங் இல்ல,
வந்து வாக்கு நிரூபிக்கிற வரைக்கும் இப்படிதான் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் தெரியும்.
ஏன் என்னுடைய ஓட்டர்ஸ் பூரா ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சீமானண்ணன் சொன்னாரு.
அது சீமான் சொன்னாரு.
கரெக்டா பாத்தீங்க,
அவருக்கு உண்மையோ இல்லையோ, இவருக்கு ரொம்ப உண்மையா?
சீமானனுக்கு உண்மைதான்.
இவருக்கும் உண்மைதான்.
கரெக்டா பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் எலெக்ஷன்ல போட்டி போடுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாநில அங்கீகாரம் பெற்றுறாங்க.
ஓகே, அதே மாதிரி தான் அது
கரெக்டாக தான் அவர் சொன்னது. அதே மாதிரி அதே மாதிரி இல்லை, அதை விட கூடுதல் ஓட்டு மட்டும் ரெண்டாவது படிக்கிற பசங்க இருந்ததுன்னா குத்திடுவானுங்க வந்து.
சிறந்த மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு
அவனுக்கு நல்லா ஓட்டு நல்லது, இல்லைன்னா முதலமைச்சர் ஆயிடுவாரு விஜய். ஐயோ.
பார்க்கத்தானே போறேன். சரி, இப்போ இந்த செய்தி வந்து நான் சொல்லிடுறேன்.
ம்
பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக பரிசுகளை வழங்குகிறார் விஜய்.
ம்
முதற்கட்டமாக ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியும் இரண்டாம் கட்டமாக ஜூலை மூன்றாம் தேதியும் சென்னை திருவான்மியூரில் வைத்து பெற்றோர்கள் முன்னிலையில் மாணவர்களுக்கு சான்றிதழ் ஊக்கத்தொகை விஜய் வழங்குகிறார். தமிழக வெற்றி கழகம் அறிவிப்பு.
மாஸ் மாஸ்.
எப்படி மாஸ் தானே? போன வருஷம் பண்ணாங்கல்ல, போன வருஷம் பண்ணும்பொழுது தான் வந்து காமராஜரை படிங்க, பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க அப்படின்னு சொன்னா பெரிய பிரச்சனையாச்சு.
அம்பேத்கரை படிங்க, இந்த இடம் சீமான படிங்க. கூட்டணி கூட்டணி வைக்க போறாங்களா இருபத்தி ஆறுல, அதுக்கான அஸ்திவாரத்தை அங்கேயே போடுவார்ல.
சீமான படிங்கன்னு சொல்வாரா? சரி, ஓகே, அது அவர் விருப்பம், அவர் யாரை சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன் சிரிக்கிற? புரியல.
இல்லைங்க, சக கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லுவார், ஸ்டாலினே சொல்லலை, அப்புறம் எப்படி சொல்லுவார்?
அப்ப என்ன என்ன சொல்லுவார்? நீ சொல்ல.
கருணாநிதி அவர்களே சொல்லலை, அப்புறம் எப்படி சீமான சொல்லுவார்?
சரி, நீ என்ன நினைக்கிற, என்ன சொல்லுவாரு?
அதே மறுபடியும் சொல்லிடுவாரு.
அது எப்படிங்க, எப்படி எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரி நடிக்கிறாரோ அது மாதிரியா?
போன தடவை சொன்ன மாதிரியே இந்த தடவையும் படிங்க.
லைட்டா பொறாம நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வன்மத்தை கக்கிட்டு போறான்.
வன்மம் இருக்கலாம், ஆனா இப்படி கிலோ கணக்கில் ஆறு அடி உயரத்துக்குலாம் நிற்கக்கூடாது, வன்மம் வந்து நிற்கக்கூடாது.
ஒரு எழுபது எழுபது கிலோல வந்து வந்து நிக்க கூடாது. சரி ரைட். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இல்லை நம்ம ஜோக்ஸ் அப்பார்ட், விஜய் அவர்களுடைய இந்த முயற்சியை வந்து பாராட்டணும்.
ம்,
விஜய் அவர்கள் முதலமைச்சரானா முதல் சந்தோஷம் நான் தான் போடுவேன், ஒரு மாற்றம் வந்துச்சுடா தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா?
ஸோ அதனால வந்து நான் சும்மா கிண்டலுக்கு பேசுறேன், அவ்வளோதான்.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து மாநில அங்கீகாரம் பெற்றாங்க இல்லையா?
ஆமா.
அதற்காக முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரபலங்கள் எல்லாமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இன்னுமாங்க ஒரு வாரம் ஆக போகுது ரிசல்ட் வந்து, இன்னும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, சீமான் அவர்களே ஒரு வாரம் கழிச்சு தானே போஸ்ட் போட்டாரு, நன்றிங்க நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றிண்ணா. சரி, ஓகே.
ஸோ அதனால வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாம்.
ம்.
வைரமுத்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆளின் விதையொன்று தனித்து நின்று ஓசையின்றி துளிர் விடுவதும் இலை விடுவதும் போல சீமானின் வளர்ச்சி கவனம் பெறுகிறது.
ம்.
இந்த வளர்ச்சியால் தமிழ்நாட்டு அரசியலில் அவரை பழிப்பது குறையாது, ஆனாலும் இனி கழிப்பது இயலாது அப்படின்னு வந்து சொல்லி வாழ்த்துகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஓஹோ!
இதே போல வந்து கமலஹாசன் அவர்களுமே வந்து விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் அவருடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. என்னுடைய இரண்டு தம்பிகள் முக்கியமான இடத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கமல் சொல்றாரு.
ஓ! அப்போ திருமாவளவன் அவர்களோட கமலுக்கு வயசு அதிகமா?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன். சொல்றாரு, என்னுடைய இரண்டு தம்பிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, ஓகே. சரி, சரி. சந்தோஷம்.
இது ஒரு திருப்பு முனை. நாம் தமிழர் கட்சி பத்தி சொல்லும் போது சொல்றாரு, தமிழ்நாட்டு அரசியல் இது ஒரு திருப்பு முனையாக அமைய போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
திருப்புமுனை.
திமுக கூட்டணியில இருக்காரு.
ரஜினிகாந்த் அவர்களும் வாழ்த்து சொல்லியிருந்தாருல்ல?
ஆமா, ரஜினி எல்லாருக்குமே வந்து சீமான் வாழ்த்து நன்றி சொல்லிட்டார்.
எல்லாருக்கும் சொல்லிட்டார். நன்றி, நன்றி.
வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, என்ன திருப்பு முனை ஏற்படுதுன்னு வர எலெக்ஷன்ல விஜய், கமல்,
பொறுத்திருந்து பார்ப்போம். ம். அதான் ம்.
சீமான், ரஜினி தான் கிடையாதுங்க, அவர் எம்ஐஎம்எல்ல இருப்பார் அப்போ.
ரஜினி. சரி.
ஆஹ் அவ்வளோதான், மூணு.
விஜய், சீமான், கமல் மூணு பேர் கூட்டணியா?
சீமான், கமல்,
இந்த பக்கம் விசிகா, அந்த பக்கம் பாமக சேர்த்துற வேண்டியதானே?
இன்னும் வர வேண்டியதான் எல்லாரையும் சேர்த்து வந்து வாங்க வேண்டியதான்.
எல்லாரையும் சேர்த்துட்டு வந்து
ஒரு மாற்றம் தான். நீ ஒரு மூணு மினிஸ்டர் வச்சுக்கோ, நான் ஒரு மூணு மினிஸ்டர் வச்சுக்கிறேன், மூணு வச்சுக்க, மூணு.
முதலமைச்சர் யாரு?
முதலமைச்சர் சீமான் அண்ணன்
அதுக்கு விஜய் ஒத்துக்குவாரா?
ஒத்துக்கார். அவர்கிட்ட நாலு, எல்லாருக்கும் மூணு மினிஸ்டர் கொடுக்குறோம், உங்களுக்கு கூட நாலு மினிஸ்டர் கொடுக்குறோம், வச்சுக்கங்க.
எல்லாரும் ஒன்னா நிக்கலாம். ஆனா ஒண்ணு விஜய் ஓகே ப்ரோ அப்படின்ட்டு போயிடுவாரு.
ஓகே, நீங்க வச்சுக்கண்ணே.
என்னடா பேசுற?
அடுத்த அடுத்தது போயிட்டு
எல்லாரும் ஒன்னா நிப்பீங்க, ஆனா யார் முன்னால் நிக்கிறதுங்கிற பிரச்சனை வரும்ல.
சவா இதை ஒன்று தூக்கிட்டு வந்துடுறாங்க ஆளுக்கு ஆளு.
அது சீமான் தான் அடிக்கடி சொல்லுவாரு. நீ என்ன என்ன சொல்ற?
சரி விடு, அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி நடக்குதா நடக்கலையா, இருபத்தாறுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நேரம்லாம் இல்லை, ரெண்டே ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷங்கிறது ரெண்டே வருஷம் தான்.
ரெண்டே நாள் தான் இருக்கு. ரெண்டே நாள் தான் இருக்கு.
இருபத்தி நாலு இருபத்தி ஆறுல வந்து எலெக்ஷன். Okay right. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக, ஆமாம், நேரு அவர்களுடைய சாதனை வந்து முறியடிக்கப்பட்டது.
ம். பதவியேற்றார் நேற்று. ம்.
இதுதான் கோட்டை தான், நேரு அவர்களின் சாதனை முறியடிக்கப்பட்டது, இவ்வளவுதான். இதை தான் வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
அவர் கூடவே வந்து கேபினெட்ல யார் யாரெல்லாம் உட்கார போறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பதவியேற்றிருந்தாங்க.
இந்த கேபினெட்டை வச்சு தான் நேற்று பெரிய பேசுபொருளானது ஏற்பட்டது.
என்ன என்ன கேபினெட் வச்சு
நேற்று காலையிலிருந்து அண்ணாமலை அவர்களும் கேபினெட்ல இடம்பெறாரு.
அது நேத்துல இருந்தா, அது முந்தானத்துல இருந்து போயிட்டு இருக்கே.
அவருக்கு ஏன் நேற்று காலையிலேருந்து பயங்கர பீக்கா போயிட்டு இருந்துச்சு. நேற்று காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் கன்ஃபார்ம்டு நியூஸ்னே சொல்லிட்டாங்க. ஆமா, இந்த இந்த தேநீர் விருந்து கொடுப்பாராமே பிரதமர், அதற்கு வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் அழைப்பு வந்திருக்கு.
ம் சோர்ஸ் போயிடுச்சு. ஆமா ஆமா ஆமா.
ஸோ அவர் கன்ஃபார்மாக கேபினெட்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அடுத்த பாஜக மாநில தலைவர் யார் அப்படிங்கிற டாக்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. அப்புறம் ஒரு மத்தியானம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி வாக்கில் தான் அப்படி செட்டில் டவுன் ஆச்சு. இல்லை அவர் கேபினெட் தலைவராக அவர் வந்து மாநில தலைவராக தொடர்கிறார் அப்படின்னு.
ஓ! இந்த டிஸ்கஷன்ஸ்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல ஒரு டிஸ்கஷன் இல்ல.
ம்.
வந்து மாநில தலைவராக அவர் கன்டினியூ ஆக மாட்டாரு. அவர் வந்து தூக்கி எம்ஓஎஸ்ல போட போறாங்க, துணை இணை அமைச்சராக போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா வந்து அது ஒன்றும் நடக்கலை.
நடக்கல.
முடிவு பார்த்தீங்கன்னா அப்படி நடக்கலை. திரும்ப வந்து மாநில தலைவராகவே கன்டினியூ ஆகுறாரு திரு அண்ணாமலை அவர்கள். இருபத்தி ஆறு வரை அவர் தொடர்வாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் தொடருவார் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இருபத்தி ஆறு தேர்தல் வரை தொடர்வாரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, திரும்ப வந்து தமிழ்நாட்டில இருந்து எல்முருகன் அவர்கள் மத்திய இணையமைச்சராக பதவியேற்றிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் திரும்ப பதவியேற்றிருக்காங்க. ஜெய்சங்கர் அவர்கள் பதவியேற்றிருக்காங்க.
எஸ்.
இப்படி பழைய கேபினெட்ல இருந்தாங்க, திரும்ப வந்து நிறைய பேர் வந்து கேபினெட்ல இருக்காங்க. புதுசா நிறைய பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சுரேஷ் கோபி அவர்களுக்கு
ம். எஸ். ஆனா அவர் வந்து நான் படத்துல நடிக்க போறேன், வேணான்னு சொன்னதாக வந்து செய்தி வருது.
நேற்று வந்து ஜாலியா வந்து பதவி ஏத்துக்கிட்டாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நான் படத்துல நடிக்க போறேன், எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கு.
ஏத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து
படத்துல நடிக்க போறேன், மக்கள் பணி எப்படி பார்ப்பீங்க?
அப்ப எதுக்கு முதல்ல எலக்ஷன்ல நின்னீங்கங்கிற கேள்வி வருதா இல்லையா?
எல்லா கேள்வியும் கூட சேர்ந்து வரதான் செய்யும்.
அப்ப நேத்து கேபினெட்ல ஏன் ஏத்துக்கிட்டீங்கல்ல?
ஏ போய் ஏத்துக்கிட்டீங்க, அப்பயே சொல்லியிருக்கலாம்ல, இல்ல சார் நான் படத்துல நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ.
சரி, என்னன்னு தெரியல. பதவி ஏத்துக்கிட்டது நேத்து. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படத்துல நடிக்க போறேன், எனக்கு வந்து ரொம்ப பிஸியான ஸ்கெடியூல் இருக்கும், அதில் நான் இதை பார்க்க முடியாது, எம்ஏஎஸ் பார்க்க முடியாது, இதை பார்க்க முடியாது.
ஓ! பிஸியான ஸ்கெட்யூல்ல இத பார்க்க முடியாது. நீங்க என்ன பண்ணிருக்கணும், அது பிஸியா இருக்கும். இத பார்க்க முடியாதுங்க அப்படின்னு நடிப்ப கொஞ்சம் ஓரம் வச்சிருக்கலாம்ல.
ம்
சரி, ஓகே.
அமைச்சர் பதவி கிடைக்காதான்னு தவம் கிடக்குறாங்க.
ம். அவங்க அவங்க சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கிடைச்சதையும் வந்து அவர் வந்து எனக்கு வேணான்னு சொல்றாரு.
கெட கிடைச்சப்ப இல்ல இல்ல நான் படம் நடிக்க போறேன், சரி நீ படம் நடிக்க போங்க அப்படின்னு.
ஆமா.
சரி ஓகே, இந்த மாதிரி வந்து நேத்து ஃபுல்லா போயிட்டு இருந்து.
A few moments later.
இவ்வளோ நேரம் நீ சொல்லிட்டு இருந்தது எல்லாமே சும்மா.
எது அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க போறாரா?
அது அதுவும் சும்மாதான்.
சும்மாவா?
ஆனா அத சொல்லல. அதுக்காக.
அதெல்லாம் உண்மைங்க.
உண்மைய யாருப்பா சொன்னா?
ஸ்கூல் இனி திறந்திருக்கு, அது என்ன சும்மாவா?
இல்ல அது உண்ம.
அப்புறம் என்ன எவிடன்ஸ் இருக்கு?
அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு.
அப்புறம் என்ன
ஆ விஜய் வாழ்த்த போறாருங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்கு.
இருக்கு?
விஜய் சீமான கூட்டணிக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு?
மனசுதான் எவிடன்ஸ்.
சரி ஓகே, அதை வச்சுக்கோங்க.
மனசோட
நான் என்ன சொல்றேன், இப்போ சுரேஷ் கோபி தொடர்பா சொன்னேன்ல, அது சும்மா.
ஆமா சொன்னேன். யார் சொன்னது?
சுரேஷ் கோபியே சொல்லிட்டாரு.
அப்படி அவரே சொல்லிட்டாரு.
A few media platforms are spreading the incorrect news that I am going to resign from the Council of Ministers of the Modi government. This is grossly incorrect. தப்பு, அது தவறு.
அடிப்படையே தப்பு. ம்
Under the leadership of P M Narendra Modi ji, we are committed to the development and prosperity of Kerala. So நான் இருக்க தான் போகிறேன். அதெல்லாம் சும்மா யாரோ போய் சொல்லிட்டாங்க, என்னங்க நீங்கள் அப்படிங்கிறார்.
அது யாரு? சுரேஷ் கோபி தான்.
அதெல்லாம் பேசக்கூடாது, ஓகேவா?
அப்படிலாம் கிடையாது. ம்
அவருடைய ட்வீட் ஆனது வந்து எக்ஸலத்தில் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பதிவு பண்ணியிருக்காரு.
அவரே போட்டிருக்காரு, அவரே போட்டிருக்காரு.
சுட சுட போட்டோம்.
ஓகே, அதனால தான் சுட சுட போட்டேன். ஓகே ரைட். இது ஒரு பக்கம் சுரேஷ் கோபி அவர்கள் எம்ஓஎஸ்ஆ கன்னியூ ஆவார்
ம் அவர் ஏன்னா நம்மளும் கூட வந்து வர்ற செய்திகளை வச்சு நினச்சிக்கிட்டு இருந்தோம் பாருங்க. அந்த செய்தி வந்ததெல்லாம் உண்மை. அதனால தான் அவரே வந்து கிளாரிட்டி கொடுத்துருக்காரு. நம்ம நினச்சோம் என்னங்க மக்கள் பணி செய்ய வந்துட்டு இப்படி சினிமா தான் முக்கியம்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு. அது இல்லை, அது ஃபால்ஸான நியூஸ்னு அவரே விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
விளக்கம் கொடுத்திருக்காரு. ஓகே, இது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கு.
ம்
இன்னொரு பக்கம் நீ எடுத்த நீ என்னன்னா, நேத்து பதவியேற்று இருந்தாங்க இல்லையா, அப்போ பின்னாடி ஒரு உருவம் வந்து போயிட்டு இருக்கு.
ஐயோ எடுப்பா எடுப்பா எடுப்பா. ம் ஆமாம், பதவி இருக்கும்போது பின்னாடி உருவமா
ஏங்க வீடியோலாம் வைரல் ஆயிட்டு இருக்கு, பார்க்கலையா நீங்க?
பார்க்கலையே நான்.
என்னன்னா, ஒருத்தர் வந்து பதவி ஏற்றுக்கிட்டே இருக்காரு, இணையமைச்சர்னு நினைக்கிறேன், பதவி ஏற்றுக்கிட்டே இருக்காரு.
ம் ஓகே.
பின்னாடி வந்து அந்த பக்கமா ஒரு புலி மாதிரி ஒண்ணு போகுது.
புலியா? நான் உருவம்னு பேய் சொல்றேன்னு நினைச்சிட்டேன்ப்பா நானு.
பேயா? நீ இங்க இருக்கும்போது எங்க அங்க போறது?
அத நான் என்ன நல்லாவே இல்லை இது.
நல்லா இல்லையா?
நான் என்ன நினைச்சேன், உருவம் போகுதுங்கிறான். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தானே இந்த மாதிரி உருவம்லாம் தென்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க.
புலியோ புலியோ சிறுத்தையோ அல்லது பூனையோ மிருகம் மாதிரி ஒண்ணு போயிட்டு இருக்கு.
புலி ஒரு ஒரு மிருகம் மாதிரி வரும் போதா? சரி
அது சைஸை பார்த்தா பூனை மாதிரி இல்லை, வேற ஏதோ மாதிரி இருக்குது.
சரி, அப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும், அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டானா?
என்ன ஆச்சு? அவன் தான் கண்டுபிடிக்கணும். தொடரன்னு போட்டு முடிச்சிட்டாங்களே.
ஏப்பா பதவியேற்பு விழால யாராவது சிங்கத்தை அவுத்து விடுவாங்களா? என்னப்பா பேசுற?
தெரியல. அது சமூக வலைதளங்கள்ல அது ஒரு டிஸ்கஷனா போயிட்டு இருக்குங்க.
அப்படியா?
புலியா இருக்குமா, சீட்டாவா இருக்குமா, இல்ல சிறுத்தையா இருக்குமா
ம். சீட்டாவா இருக்குமா இல்ல சிறுத்தையா இருக்குமா? ரெண்டும் ஒண்ணுதான்ப்பா.
அப்படின்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
சரி, ஓகே. அது என்னன்னு பார்ப்போம்
அந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு அதை பார்க்கும்பொழுது என்ன தோணுது?
அப்படிங்கிறத காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க வீடியோ,
நிறைய பேர் பார்க்குறீங்க. ம்.
ரொம்ப வருத்தமா இருக்கு.
கேட்பாங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்த்தாலே ஆறு லட்சம் வரணும், இருபதாயிரம் தான் வருது வியூஸ்.
என்னன்னு
அதில் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ம்.
அது என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாதி பேர் பார்க்க மாட்றாங்க, பாதி பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க.
அதுதான் வந்து பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து எங்களுடைய யூடியூப் டேட்டாவை எடுத்து பார்க்கும் பொழுது வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறத வந்து யூடியூப் எங்கள்கிட்ட சொல்லுது, இந்த மாதிரி இருக்குங்க என்னன்னு பார்த்துக்குங்க அப்படின்னு. அதனால
வீடியோவில் எப்படி பண்றீங்க நம்ம சொன்னீங்கன்னா அவங்க பண்ணுவாங்கன்னு
ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒன்றும் இல்லை, காசாக பணமா ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
போகும்போது அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போன்ற அந்த மாதிரி டக்குன்னு ஒரு லைக் லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப்.
அந்த மாதிரி ரொம்ப சிம்பிள். இப்படியே பார்த்துட்டே இருக்கிறீங்க, இப்படி ஒரு கிளிக்கை மட்டும் போட்டீங்க அப்படின்னா ஒரு கிளிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க.
சமீபத்தில் வந்து விக்கிரவாண்டியினுடைய எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாயிருந்தார், நமக்கு தெரிஞ்சிருக்கும். vikravandi தொகுதியில் அதை அடுத்து இப்பொழுது இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட்டிருக்கு. எப்பொழுது இடைத்தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைத்தேர்தலானது ஜூலை பத்தாம் தேதியானது வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருக்காங்க.
ம். கரெக்டான ஒரு மாதம் இருக்குது, ஜூலை பத்து
ஜூலை பத்து வந்து வாக்குப்பதிவு, ஜூலை பதிமூணு வந்து கவுண்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரிசல்ட்டு.
ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டது பிறகாக அவர் மரணித்தார். அதனால வந்து ஆமா சேர்த்து வைக்க முடியல.
ஓ ஓகே ஓகே. அதனால தான் சேர்த்து வைக்க முடியவில்லை.
அப்படி இல்லைன்னா சேர்த்து வச்சுட்டாங்க இல்லையா, அது மாதிரி வச்சிருப்பாங்க.
ஏன்னா இப்போ இந்த விளவங்கோடுக்கெலாம் வந்து சேர்த்தே வச்சுட்டாங்க.
எலெக்ஷன் டேட் அறிவித்த பிறகாக மரணம் அடைஞ்சதுனால இதன் பிறகாக அது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சிகை அலங்காரம் கலை
கலை அலங்காரம் மறுபடியும் எல்லாத்தையும் ரெடி பண்ணுடா மாதிரியா.
அந்த மாதிரி திரும்ப வண்டியை கூப்பிடுறா, கொடியை கட்டுறா, காசு எங்கடா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
மீண்டும் ஒரு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நாம் பார்க்க இருக்கிறோம் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆமா தானே?
ஆமா கண்டிப்பா. அந்த விளவங்கோடு இருக்கு இல்லையா, விளவங்கோடு இது இந்த மக்களவை தேர்தல் கூட சேர்த்து நடக்காம இருந்திருந்தா அதுவும் நல்லா பரபரப்பா நடந்திருக்கும்.
ஆமா, எஸ். அது இதுல இந்த கூட்டத்தோட கூட்டத்தை சேர்ந்து போய் அதோட இது நினைச்சிட்டேன்
கூட ஆமா இது கூட சேர்ந்து பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு அது. ஆனா இது விக்கிரவாண்டின்றது அந்த மாதிரி இருக்காது.
இருக்காது. இன்னொரு ஈரோடு கிழக்கு போல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீ யார் ஜெயிப்பான்னு நினைக்கிற?
திமுக தான். என்ன இது, என்ன டவுட் என்ன கிடக்குது?
என்ன டவுட் வேற இருக்கா?
தி டவுட் வேற இருக்காதுல்ல.
திமுக தான், வேற என்ன.
திமுக தான் வந்து வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறது.
ஆனா vikravandi க்கு தான் அடிக்கடி இடைத்தேர்தல் வருது.
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் வச்சாங்க இல்லையா?
vikravandi அப்பயுமே வந்து இடைத்தேர்தல் வந்துச்சு. அப்பயுமே வந்து உடல்நலக்குறைவு காரணமாக அப்பொழுது எம்எல்ஏ களமாயிருந்தார்.
ம். ஓகே.
இப்பொழுதுமே இடைத்தேர்தல் வந்திருக்கு. இப்பொழுதுமே அந்த எம்எல்ஏ களமாயிருக்காரு. ஓகே, அடுத்ததாக யார் அறிவிக்க போறாங்க?
ஓகே.
அதிமுக தரப்புல யார் அறிவிக்க போறாங்க? நாம் தமிழ் தரப்புல திமுக இருந்து யாரு அறிவிக்க போறாங்க? பாமக பாமக தான் மேபி பாமக கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் வாய்ப்பு தெரியுது.
பாஜக கூட்டணி வந்து பாமகவுக்கு அந்த தொகுதியை ஒதுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது வட தமிழ்நாட்டில் வருது அப்படிங்கிறதுனால அந்த பக்கம் பாமக ஸ்ட்ராங் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
அதிமுக தரப்புல இருந்து யார் அறிவிக்கப்பட போறாங்கன்னு தெரியல. இந்த பக்கம் நாம் தமிழர்.
ops அணியிலிருந்து யாருங்க போட்டிடுவாங்களாங்க?
ஐயோ, ops அணி ஏங்க, ops அணி தான் இப்போ ரெண்டா வேற பிரிஞ்சிருச்சு.
என்னங்க ops அணி தான் இப்போ பாஜக கூட்டணி சேர்ந்துருச்சோ? ops அணியிலே ரெண்டு, இந்த புகழேந்தி அவங்களாம்.
ops அணிலே ரெண்டு, உரிமை மீட்பு குழு அவங்கன்னு ஒரு பக்கம், இவங்க அதிமுக ஒருங்கிணைப்பு மீட்பு சம்திங் ஒரு என்னன்னே தெரியலங்க.
ஆ இவங்க சரி ஓகேங்க.
இஷ்டத்துக்கு ஆள் ஆளுக்கு ஒரு இவங்க இப்போ புகழேந்தி பிரபாகர் அப்படின்னு சேர்த்து ஒரு மூணு பேர் சேர்ந்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க.
அங்கே ஐயா தனியாக இருக்காரு,
அங்கே ஓபிஎஸ்சியா இருக்காரு, அவங்க கூட இன்னும் சிலர் இருக்காங்க.
சிலர் இருக்காங்க. எனக்கு இன்னுமே புரிய மாட்டேங்குது.
சரி ஓகே, நமக்கு என்ன
இப்போ ops ஐயாவுடைய அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்கும் தெரியலையா?
எனக்கு தெரியல. ம்
என்னங்க தெரியலன்றீங்க? அதெல்லாம் பிரகாசமா இருக்கும்.
பிரகாசமா இருக்குமா? எப்படி அதிமுக சேர்த்துப்பாங்களா?
அதெல்லாம்
அதிமுக சேர்த்துக்கிட்டா பிரகாசம்.
ம்
நீங்க பாஜக கூட நமக்கு வாக்கிய தகராறு போயிட்டு இருக்கும் பொழுது பாஜக கூடயே வந்து சேர்ந்து கூட்டணியில நிக்கிறீங்க. விட்டுருந்தா பாஜக சின்னத்திலே நின்றுருப்பீங்க போல. உங்களை எப்படி நாங்க திரும்ப சேர்த்துக்கிறது?
ஸோ அதனால அவங்க திரும்ப வந்து ஏடிஎம்கேக்குள்ள வர வாய்ப்பு கிடையாது.
ஆமா, வாய்ப்பு கிடையாது தான் எனக்கு தோணுது.
அவங்க வந்து விடவே மாட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், புரட்சி தமிழர் அவரு.
கூடுதலா ops அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலையின் கடின உழைப்பே பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரிக்க காரணம். அண்ணாமலை இருபத்தி நாலு மணி நேரமும் பாஜகவின் வளர்ச்சிக்காக உழைத்தார் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
ஐயாவே சொல்லிட்டாரா? அப்ப சரி அப்ப சரி அப்படின்ற மாதிரி.
ம்
சரி ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாகவே ஒன்று போயிட்டு இருக்கு.
ம் என்ன பரபரப்புங்க?
ஒரு பரபரப்பா இருக்கு ஒன்று.
பரபரப்பு தெரியாது.
என்னன்னு சொல்லி பார்ப்போம். தெரியாது, தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
madurai adheenam அவர்கள் ப்ரெஸ் மீட்டை இன்னைக்கு வச்சிருக்காரு.
சரிங்க.
அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, மோடி அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க, மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்காங்க, அவங்களுக்கு எங்களுடைய ஆதீனம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் எஸ் ஓகே.
ஓகேவா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, தமிழர்களை கொன்று குவித்த கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருச்சு.
ம் யாரு? திமுக. திமுகவும் காங்கிரஸும் சேர்த்து சொல்றீங்க.
உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கல்ல மக்கள், அதான் எனக்கு ரொம்ப வருத்தம்.
ம் ம் அப்படி சொல்லியிருக்காரு.
ஆமாம், ரெண்டாவது இடம் பெற்ற, மூன்றாவது இடம் பெற்ற, வெற்றி பெற்ற அனைத்து நபர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் என்ன கொரோனா, தமிழர்களை கொன்று குவித்தவங்களுக்கு போய் ஓட்டு போட்டீங்க பாருங்க, அதான் எனக்கு ரொம்ப கவலை அப்படின்னு சொல்லி ஆதீனம் அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்டை சந்திச்சிருக்காரு.
ம் ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்றாரு.
ம் இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு கோரிக்கையை முன்வைப்பேன்.
மோடி அவர்களை நான் விரைவில் சந்திக்க இருக்கேன்.
ம்.
அப்படி சந்திக்கும் பொழுது தனி ஈழம் நீங்க அவங்களுக்கு பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களுக்கு என்னுடைய கோரிக்கையாக நான் அதை வைக்க போறேன்.
ஓகே.
மோடி அவர்களும் இந்த ஐந்து ஆண்டுக்குள்ள அதை முடிச்சு தருவாருன்ற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க.
சரி, ஓகேங்க. அவர் சந்திக்கட்டும். சந்திக்கும் பொழுது அந்த கோரிக்கை வைக்கிறாராங்கிறத பார்ப்போம்.
ம்.
அதுக்கப்புறமாக பிரதமர் மோடி அவர்கள் அதற்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பா.
பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவி ஏற்றுட்டாரு அப்படிங்கிறத செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். முதல் கையெழுத்து இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அவர் என்ன போட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, டெல்லியில் உள்ள தனது அலுவலகத்தில் முறைப்படி பிரதமராக பொறுப்பேற்றார் நரேந்திர மோடி அவர்கள்.
ம்.
இதான் ஹெட்லைன்ஸ். அப்புறமா விவசாயிகளுக்கான நிதி வழங்கும் பிஎம் கிசான் ஃபண்ட் திட்டத்தின் கீழ் ஒன்பது புள்ளி மூன்று கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் இருபதாயிரம் நிதியை விடுவிக்க முதல் கையெழுத்து இட்டார்.
அப்படின்னு வந்து ச செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
ஓகேங்களா? இதான் வந்து செய்திகளில் வந்திருக்கு. ஸோ முதல் கையெழுத்தாக வந்து விவசாயிகளுக்காக கையெழுத்து போட்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இந்த ஐந்து ஆண்டுகள்ல என்ன மாதிரியான அறிவிப்புகள்லாம் வருது, அது என்ன மாதிரியான அதிர்வலைகளை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நினைச்சாலே பரபரப்பா இருக்கு.
எஸ், பரபரப்பாக இருக்கு.
என்ன நடக்க போகுது?
ஏன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பார்க்கும்போது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியாக இருக்கட்டும், அப்புறம் யூனிஃபார்ம் சிவில் கோடு பற்றி சில டிஸ்கஷன்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாதிரி அந்த மாதிரி இருக்குது. நடுவில் அக்னிபாத் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவும் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. நிறைய பேர் அதை பற்றி பேசினாங்க. சரியா தப்பா எப்படி என்னன்னு சிஏஏ.
சிஏஏ கொண்டு வந்தாங்க.
ஸோ இப்படி நிறைய இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னொரு அஞ்சு ஆண்டுகளில் என்னென்ன காத்திருக்கு அப்படிங்கிறது.
என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன பரபரப்பு அது எடுத்து ஏற்படுத்த போது, நாட்டுக்கு வந்து நன்மையா தீமையா, இது பல டிஸ்கஷன் வந்து ஏற்படுத்தும்.
ம் ஏன்னா இந்த முறை கூட்டணி கட்சிகளும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய நிலை இருக்குது, போன்ற முறை இல்லாத மாதிரி.
எல்லாம் இருக்கு.
ஸோ என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பு இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம்,
பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பு விட ஒரு பெருசிய பெரிய ஒரு சாதனை நம்ம செஞ்சிட முடியுமா? ஆனா அப்போ பொக்ரான் அணுகுண்டு நம்ம வெடிக்கும் பொழுது வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தான்.
ஓகே ஓகே. ம்
அப்படியான உலக நாட்டினுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு பொக்ரான் அணுகுண்டு வெடிக்கிறது வந்து கூட்டணி கட்சிகளுக்கே தெரியாது.
ம் ஓ பண்ண முடியுது அப்படிங்கிறாங்க.
பண்ண பண்ண முடிஞ்சது இல்லை அன்னைக்கு வாஜ்பாயால.
ஓகே,
அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தானே.
ம் கரெக்டு தான்.
ஸோ அதனால வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்ன்றதுனாலே அவங்களால எல்லாத்தையும் பண்ணாமல் போயிட முடியாது அப்படிலாம் கிடையாது. அவங்களால முன் மனசு வச்சா பண்ணிட முடியும்.
எஸ், ஓகே. என்னையும் என்னாலையும் வந்து அதை புரிஞ்சிக்க முடியுது. நானும் அதான் யோசித்தேன். கூட்டணி கட்சிகள் தானே, யாரோ ஒருத்தங்க இல்லை, கூட்டணி இல்லாத கட்சிகள் இல்லை. ஸோ கூட்டணி கட்சிகளுங்கும் பொழுது ஓரளவு கொள்கை ஒத்து போகிற மாதிரி தான். சரி, பாஜக இருந்தால் என்ன பண்ணுவாங்கங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை இவங்களும் ஏற்றுக்கிட்டு தான் கூட்டணி வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பெரிய மாற்றங்கள், பெரிய எதிர்ப்புகள் வராது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். But everything is possible in politics. So let's wait for some interesting facts.
Okay, Parandur விமான நிலையம் வந்து கட்டப்பட இருக்கு. அதற்காக மக்கள் மிகப்பெரிய எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்பொழுது ஒரு புதிய ஒரு அறிவிப்பாணையானது வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நிலங்கள் வந்து கையகப்படுத்த போறாங்களாம்.
ம்
அந்த கையகப்படுத்துவதற்கான சில யார் யாரெல்லாம் பாத்தியப்பட்டிருக்காங்களோ அந்த நிலத்துக்கு அவங்களுடைய பட்டியல்லாம் வெளியிட்டிருக்காங்க.
ஓகே,
இந்த நிலத்துல நாங்கள் கையகப்படுத்த போறோம், உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தா வந்து நீங்க தெரிவிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
இவங்க இவங்க தான் ஆட்சேபனை தெரிவிச்சா எங்க நிலத்த விட்டுருவீங்களா?
அப்படியும் விட மாட்டோம்.
அப்புறம் எதுக்கு?
ஒரு புரோட்டோகால்.
Okay, okay.
Okay, இப்படிதான் போனோம் அப்படின்ற ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா, அந்தபடி வந்து அவங்க போறாங்க.
ம், ம்.
திருப்பெரும்புதூர் தாலுகாவில் உள்ள எடையார்பாக்கம் கிராமத்துல வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று மூணு ஹெக்டேர் நிலத்தை எடுப்பதற்கான அறிவிப்பின் மீதான ஆட்சேபனைகளை முப்பது நாட்களுக்குள் தெரிவிக்கலாம் என அரசாங்கம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே.
அது யார் யாருக்கு பாத்தியப்பட்ட நிலம்லாம் அதில் வருது, யார் யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்ற லிஸ்ட் அவங்க வெளியிட்டிருக்காங்க.
ஓகேன்னா ஓகே. இல்லன்னா இல்லன்னு வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
என்னன்னு சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் வேணான்னு தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. அப்படி திரும்ப ஆட்சேபனை என்ன சொல்லணும்னா புரியல, என்ன சொல்ல வரீங்க? ஒரு புரோட்டோகால், அரசாங்கம் எல்லாம் புரோட்டோகால் படி தான் பண்ணுவாங்க.
எஸ். தப்பா பண்ண மாட்டாங்க.
ஸோ அதனால புரோட்டோகால் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்ன அடுத்தபடியாக சொல்ல பார்ப்போம், இன்னும் இருக்காவா?
ம். இன்னும் இருக்கா?
நான் எடுக்க ஆரம்பிச்சேன்னா பயங்கரமா எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
சரி, இப்ப எடு பாப்போம் டக்குன்னு.
இதை தேடிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஏன்னா இதுவே ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் போகும் போல.
ஓகே. இதுக்கு மேல போட்டா பார்க்க மாட்டீங்க. அதனால கொஞ்சம் ஷார்ட்டாவே முடிச்சுக்கிறோம். ஸோ வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.